வணக்கம் வள்ளுவரே. ஒருவனுக்கு களவு செய்வதில் தீராத ஆசை வந்துவிட்டால் அதன் பிறகு அவன் நல்வழியில் திருந்தி முறையான வாழ்க்கை வாழவே முடியாதா? அது ரொம்ப கஷ்டம் அப்பனே. அடுத்தவன் பொருளை கொள்ளையடித்து வாழ்கிறதுனால தங்கள் சக்திக்கு மீறி செலவழித்து ரொம்ப ஆடம்பரமாக வாழ பழகிடுவாங்க. நீ லஞ்சம் வாங்குற ஆசாமிங்க குடும்பங்களில் இதை பார்க்கலாம். அதனால் திருடும் விஷயத்தில் தீராத ஆசை வந்துவிட்டால் அவர்கள் வரவை அறிந்து அந்த அளவுக்குள் செலவை அடக்கி சிக்கனமாக சிறப்பாக மற்றவர்கள் போல முறையாக வாழ அவங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதைத்தான் அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர்னு கள்ளாமை அதிகாரத்தில் இரநூத்தி எண்பத்தாறாவது குறளாக எழுதி வச்சேன். அதி அற்புதம் வள்ளுவரே. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர். திருடுவதில் தீராத ஆசை கொண்டவர்கள் ஆடம்பரமின்றி வரவின் அளவறிந்து சிக்கனமாய் செலவிட்டு வாழும் நெறியை கடைபிடிக்கவே மாட்டார்கள். அதனால் களவு மேலே ஆரம்பத்திலே ஆசை வராமல் பார்த்துக்கணும்னு எங்களுக்கு நல்லா புரிய வச்சுட்டீங்க. இன்னொரு விஷயத்தையும் இந்த குறள் மூலமாக நீங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்திட்டீங்க. தனி வாழ்விலும் சரி, பொது வாழ்விலும் சரி, ஆடம்பரம் ஊழலின் ஊற்றுக்கண், எளிமை ஊழலின் எதிரி அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி ஆடம்பரமாக ஊர் பொது பணத்தில் வாழ்கிறவங்க பொது தலைவர்களை நாம் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.